வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது. மக்களின் எதிர்ப்பையும் மீறி மன்னாரை சென்றடைந்த மின் கோபுரங்கள். இன்று நள்ளிரவு முதல் புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான கருத்தரங்குகள், தனியார் வகுப்புகளுக்கு தடை. செம்மணி தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் அறிக்கை. தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டுள்ளார். நுகேகொடையில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 1982ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் அவர் குற்றம் இழைத்துள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல பகுதியில் உள்ள கட்டடம் ஒன்று சேதமாக்கப்பட்டமைக்கு இழப்பீட்டை பெறும் செயற்பாட்டின் போது மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டு வரும் நிலையில் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் காற்றாலை மின்திட்ட கோபுரத்துக்கான பாகங்கள் மன்னார் நகருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழலுக்கும் இயல்பு வாழ்க்கைக்கும் பாதிப்பு இருப்பதாக தெரிவித்து மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக கடந்த சில நாட்களாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நேற்றிரவு இவ்வாறான போராட்டம் இடம்பெற்ற நிலையில் கனரக வாகனங்களில் குறித்த காற்றாலை மின்திட்ட கோபுரங்களுக்கான பாகங்கள் இன்று அதிகாலை மன்னார் நகருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. தரம் 5 புலமை பரிசில் பயிற்சி தொடர்பான அனைத்து பயிற்சி வகுப்புகள், வினாத்தாள் விநியோகம், கருத்தரங்குகள், விரிவுரைகள் மற்றும் சேலமர்வுகள் ஆகியவற்றுக்கு இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பயிற்சிகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். இந்த விதிகளை மீறும் வகையில் யாரேனும் செயற்பட்டால் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் பரீட்சை சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை பரீட்சார்த்திகள் அனைவரும் காலை 8:30 மணிக்குள் பரீட்சை அறைக்குள் செல்ல வேண்டும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு 2,31,638 சிங்கள மொழி பரீட்சார்த்திகளும் 76,313 தமிழ் மொழி பரீட்சார்த்திகளும் மொத்தமாக 3,07,959 பரீட்சார்த்திகளும் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்ற உள்ளனர்.
செம்மணி மற்றும் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழிகளில் இருந்து மீட்கப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடுவதற்கான தீர்மானம் உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கிய நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டதோர் நடவடிக்கையாகும் என இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பல தசாப்த காலமாக தமது அன்புக்குரியவர்களின் நிலை குறித்து அயராது திடமாக பதில்களை தேடி வரும் காணாமலாக்கப்பட்டோரின் குடும்பங்களுடன் இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் உறுதியாக நிற்கிறது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மை மற்றும் நீதியை பின்தொடர்வதில் அவர்களது தாங்கும் வல்லமை ஒரு தார்மீக வழிகாட்டியாக தொடர்கிறது என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகமும் இலங்கை அரசாங்கமும் தமது பணியை வெளிப்படைத்தன்மையுடனும் விரைவாகவும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களுடனான ஆலோசனைகளுடனும் நிறைவேற்ற வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்ட மருத்துவர்களின் இடமாற்ற பட்டியல் தொடர்பான பிரச்சினைகள் உள்ளிட்ட தமது கோரிக்கைகள் சுகாதார அமைச்சினால் தீர்க்கப்படாவிட்டால் நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் 11ஆம் தேதி காலை 8 மணிக்குள் திருப்திகரமான தீர்வுகள் வழங்கப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தொழிற்சங்கங்கள் முடிவு செய்துள்ளதாக சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் ஹான்சமல் விஜயசூரிய தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சுடன் தொடர்ந்து கலந்துரையாடல்களில் ஈடுபட்ட போதும் இடமாற்ற பட்டியலில் உள்ள சிக்கல்கள் குறித்து எந்த அர்த்தமுள்ள தலையீடும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமது சங்கம் எழுப்பிய கவலைகளை சுகாதார அதிகாரிகள் புறக்கணிப்பதாகவும் தொழிற்சங்கத்தின் மத்திய குழு பணி புறக்கணிப்பை கடைசி முயற்சியாக ஒருமனதாக முடிவு செய்துள்ளதாகவும் வலியுறுத்தியுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் தீர்வு எட்டப்படாவிட்டால் முன்மொழியப்பட்ட பணி புறக்கணிப்பு நாடு முழுவதிலும் உள்ள அரச மருத்துவமனைகளை பாதிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் கையூட்டல் மற்றும் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் கீழ் 63 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வாய்மூல வினாக்களுக்கான விடையளிக்கும் நேரத்தில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளவர்களில் அரசியல்வாதிகள் மற்றும் அரச உயர் அதிகாரிகளும் அடங்குவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் கைது செய்யப்பட்டவர்களில் ஊழல் குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்ட 7 அரசியல்வாதிகளும் அடங்குவதாக பிரதமர் கூறியுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் பல்தேசிய நிறுவனங்களின் இல்மனைட் கனிம மணல் சுரண்டல்களினால் மக்களின் வாழ்விடங்கள் மற்றும் பூர்வீக நிலங்கள் அழிவடையும் அபாயம் காணப்படுகின்ற நிலையில் குறித்த நடவடிக்கைகளை கண்டித்து மன்னார் மாவட்ட இளையோர் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த விழிப்புணர்வு போராட்டம் இன்று புதன்கிழமை காலை 10:30 மணியளவில் மன்னார் பஜார் பகுதியில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தின் இயற்கை வளங்களில் ஒன்றாக மணல் உள்ளது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பல்தேசிய நிறுவனம் ஒன்று இல்மனைட் மணல் அகல முயற்சித்து வருகிறது. இதற்கான அனுமதிகள் இழுபறியில் இருந்த போதிலும் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அவை வழங்கப்படுவதற்கான சூழல் உருவாகியுள்ளதாக தெரிய வருகிறது. குறிப்பாக ஆஸ்திரேலிய நிறுவனம் அகழ்வுக்கான சூழலிய தாக்க மதிப்பீட்டு அறிக்கை ஒன்றை சுற்றுச்சூழல் அதிகார சபையிடம் சமர்ப்பித்திருந்தது. இதற்கு சுற்றுச்சூழல் அதிகார சபை சாதகமான அறிக்கையை வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பல்தேசிய நிறுவனங்களுக்கு மணல் அகழ்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்காவில் நோயாளிகளை மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்வதற்காக பயணித்த சிறிய ரக விமானம் ஒன்று விபத்தில் சிக்கியதில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விமானம் சின்லி விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற போது விமானம் எதிர்பாராத விதமாக ஓடுதளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் விமானத்தில் இருந்த 2 விமானிகள் மற்றும் 2 மருத்துவ ஊழியர்கள் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்து தொடர்பில் அந்நாட்டு அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பீகாரில் பாடசாலை வளாகத்தில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுக்க தடுப்பூசி போட்ட 20க்கும் மேற்பட்ட மாணவியருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. பீகாரில் பங்கா மாவட்டத்தின் அமர்பூரில் உள்ள பாடசாலையில் படிக்கும் மாணவியருக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுக்க அரசு பரிந்துரைத்த HPV எனப்படும் மனித பாப்பிலோமா வைரஸ் தடுப்பூசி போடப்பட்டது. தடுப்பூசி போட்ட சில மணி நேரத்தில் 20க்கும் மேற்பட்ட மாணவியருக்கு வயிற்று வலி, தலை சுற்றல் மற்றும் சுவாச பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பாடசாலை நிர்வாகம் பாதிக்கப்பட்ட மாணவியரை உடனே மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். சிகிச்சை அளித்த வைத்தியர்கள் மாணவியர் அனைவரும் நலமுடன் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மாணவியரின் பெற்றோர் பாடசாலை வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுபோன்ற தடுப்பூசி போடும் போது உடல்நலக் குறைபாடுகள் ஏற்படக்கூடும் என்றும் இதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது எனவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து மாணவியரின் பெற்றோர் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. உலக லெஜண்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் இனிவரும் காலங்களில் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி பங்கேற்காது என பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. இங்கிலாந்தில் கடந்த சனிக்கிழமை நிறைவுக்கு வந்த உலக லெஜண்ட்ஸ் சாம்பியன்ஷிப் தொடர் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. இதில் பாகிஸ்தான் அணி நிர்ணயித்த 196 ஓட்டங்கள் இலக்கை நோக்கி களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா 16.5 ஓவரில் 197 ஓட்டங்கள் எடுத்து வெற்றி பெற்று கிண்ணத்தை கைப்பற்றியது. அரையிறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் இந்தியா மோத இருந்தன. ஆனால் லீக் போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாட மறுத்த இந்திய அணி அரையிறுதியிலும் விளையாடாமல் விலகியது. இதனால் பாகிஸ்தான் அணி அரையிறுதியில் விளையாடாமல் நேரடியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தங்கள் அணி இனி உலக லெஜண்ட்ஸ் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்காது என அறிவித்துள்ளது. மேலும் லீக்கில் விளையாட மறுத்த இந்திய அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் புள்ளிகளை பிரித்து வழங்கி பாரபட்சம் காட்டப்பட்டதாகவும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை குற்றம் சாட்டியுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.